Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் சந்தானம் நடித்துள்ள Inga Naan Thaan Kingu இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு படத்தை டைரக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆனந்த் நாராயண் அப்படிங்கிறவர். இந்த படத்தை பிரியாலயா அப்படிங்கிறவங்க தான் ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு டெபு இது. மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா டி இமான் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ பாடலை பொறுத்த வரைக்கும் மாயவனை பாடல் கேட்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ விஷுவலாக பார்க்கும்போது ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் சந்தானத்தோட ஒன் லைனர்ஸ் அங்கங்கே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தம்பி ராமையா, பாலசரவணன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த் இவங்களாம் வந்து நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். அதை தாண்டி விவேக் பிரசன்னா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பார்க்க படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது வந்து ஒரு குண்டு வெடிப்பில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் மொத்த திரைக்கதை. இந்த படத்தில் ப்ளஸ் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சந்தானத்தோட ஒன் லைனர்ஸ், அங்கங்கே ஒரு சில காமெடிகள் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் பிஜிஎம் என்ன தேவையோ அந்த படத்துக்கு அதளவு டிமான் கொடுத்துருக்காரு. அந்த மாயான பாடல் இதெல்லாம் படத்தோட ப்ளஸ்ஸு. படத்தில் இன்னும் எதெல்லாம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட டியூரேஷன் பொறுத்த வரைக்கும் two hours ten to fifteen minutes, two hours ten minutes or fifteen minutes அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது படம். ஸோ அது வந்து ஓகே அப்படின்னு தோணுச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவு ஓகேஷாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஒரு ஆவரேஜான செகண்ட் ஹாஃப். ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஆவரேஜான படம் தாங்க இந்த படம். ஓவராலாக சொல்லும்போது விவேக் பிரசன்னாக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கேரக்டருக்கு அவர் வந்து செட் ஆகலை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு கேரக்டர் ஓகே, இன்னொரு கேரக்டர் அவருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அதேமாதிரி படத்தில் லாஜிக்குங்கிறது ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஏன்னா லாஜிக்குங்கிற விஷயத்தையே மறந்துடுங்க இந்த படம் பார்க்கும்போது. அந்த மாதிரி தான் படம் எடுத்திருக்காங்க. ஏன்னா எங்கேயுமே அந்த லாஜிக்குங்கிற ஒரு போர்ஷன் கிடையாது. ஸ்டண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சண்டை காட்சி தான் படத்தில் இருக்குது. அதுவும் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு சீக்வன்ஸ் சந்தானம் சண்டை போடுற மாதிரி, அது வைக்கணும்னு வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிருந்தது. அந்த சீக்வன்ஸ் மட்டும்தான் இருந்தது. மற்றபடி பெருசாக பயங்கரமாக அப்படிலாம் ஸ்டண்ட் சீக்வன்சஸ் இந்த படத்தில் கிடையாது. காமெடி பொறுத்த வரைக்கும் அங்கங்கே ஒரு சில காமெடிஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தம்பி ராமையாவாக இருக்கட்டும், முனிஷ்காந்தாக இருக்கட்டும், சந்தானமாக இருக்கட்டும், எல்லாமே அங்கங்கே தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ ஒரு ஓகேஷான ஒரு படம் பார்க்கணும், சுமாராக இருந்தால் போதுங்க. ஒரு ரெண்டே கால் ஹவர் நான் தேட்டர் போனால் அங்கங்கே சிரித்தா போதும். அங்கங்கே உங்களுக்கு ரெண்டு மூணு பாடல்கள் படத்தில் இருக்குது. அதை மாதிரி ஒரு படம் பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த படத்தை போய் பார்க்கலாம். அதாவது இங்கே நான் தான் கிங்கு அப்படிங்கிற படத்தை போய் பார்க்கலாம். இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point five out of five. ஒரு ஆவரேஜான படம் தாங்க இங்கே நான் தான் கிங்கு.